ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் corona பாதிக்கப்பட்டவர்களுடைய வீடுகளுக்கு முன்னால் ஏன் தகரம் அடிக்கப்படுகிறது என்று மாநகராட்சி மற்றும் தமிழக அரசாங்கத்தை சென்னை உயர்நீதிமன்றம் கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறாங்க. இவர்களை நோக்கி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனை குறித்து தான் இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பிரியங்கா, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வக்கீல் பிரியங்கா என்பவர் வந்து ஒரு மனு வந்து தாக்கல் செய்கிறாங்க. அந்த மனுவில் வந்து அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய கணவருக்கு எந்த அறிகுறியும் இல்லாத நிலையில் அவருக்கு corona தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து எங்களை தொடர்பு கொள்ளாத மாநகராட்சி அதிகாரிகள் எங்களிடம் எங்கு சிகிச்சை பெறப் போகிறோம் என்று ஒப்புதல் கூட கேட்காமல் என்னுடைய கணவரை சிகிச்சைக்காக வலுக்கட்டாயமாக corona சிகிச்சை மையத்துக்கு அழைத்து சென்றனர். அவரை சிகிச்சைக்காக சேர்த்த அந்த corona சிகிச்சை மையத்தில் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை. தனிமனித இடைவெளியும் பின்பற்றப்படவில்லை. என் கணவரை corona சிகிச்சை மையத்துக்கு அழைத்து சென்ற பின் என் வீட்டை தகரம் வைத்து அடைத்தனர். அறிகுறிகள் இல்லாத குறைவான அறிகுறியுடன் corona பாதிப்பு உள்ளவர்கள் corona சிகிச்சை மையத்தில்தான் சிகிச்சை பெற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது என தமிழக அரசாங்கத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் வந்து வக்கீல் பிரியங்கா என்பவர் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதிகள் எம் சத்யநாராயணன், ஆர் ஹேமலதா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. இந்த இந்த விசாரணையில் நீதிபதிகள் மாநகராட்சி மற்றும் தமிழக அரசாங்கத்தை நோக்கி சில கேள்விகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விகள் என்ன அப்படின்னா, corona பாதிக்கப்பட்டவர்களுடைய வீடுகளுக்கு வந்து ஏன் நீங்கள் வந்து தகரம் வச்சு அடிக்கிறீங்க? அவர்களுடைய வீடுகளுக்கு மட்டுமல்லாமல் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வழி, அந்த வழிகளுக்கு முன்னாலேயும் என்ன பண்றாங்கன்னா தகரம் வச்சு அடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன காரணத்துக்காக வந்து இப்படி நீங்க தகரம் வச்சு அடிக்கிறீங்க? தகரம் வச்சு அடிக்கிறீங்கன்னா இது எந்த விதியின் கீழ் வந்து இப்படி தகரம் வச்சு அடிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த தகரம் வச்சு அடிக்கிறீங்க, இந்த தகரம் வச்சு அடிக்கக்கூடிய இந்த தகரத்தை எத்தனை வீடுகளுக்கு இதே தகரத்தை பயன்படுத்துவீங்க என்றும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தகரம் அடிக்க யாருக்கும் ஒப்பந்தம் தரப்பட்டுள்ளது அப்படின்னு கேள்வி இருக்காங்க. இந்த மாதிரி பல கேள்விகளை வந்து தமிழக அரசாங்கம் மற்றும் மாநகராட்சியை நோக்கி வந்து அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டதுக்கு பிறகு இதற்கு வந்து பதிலளிக்கக்கூடியதற்கு வந்து அவகாசம் கொடுத்துருக்காங்க. அவர்கள் வந்து பதிலளிக்கணும், அதாவது மாநகராட்சி மற்றும் தமிழக அரசாங்கம் வந்து இதற்கு வந்து பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசாரணையை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து வக்கீல் என்பவர் வந்து அந்த பிரியங்கா என்பவர் வந்து வக்கீலாக இருப்பதால் வந்து தைரியமாக வந்து வழக்கு தொடுத்துருக்காங்க. இன்னும் எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் corona பாதிப்பு இல்லாத சில பல பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா corona பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அவர்கள் அவர்களுடைய வீடுகள் மற்றும் அவர்கள் போகக்கூடிய அந்த வழிகளிலெல்லாம் வந்து தகரத்தை வச்சு அடைச்சிறாங்க. இதனால் வந்து பல்வேறு மன சிக்கல்கள் மற்றும் பக்கத்துல எல்லாம் பார்த்தோன்னா இவங்க corona பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவருக்கு corona வந்திருக்கு அப்படின்னா அவர்களை பார்த்தாலே ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வருத்தமான ஒரு சூழ்நிலையும் கூட நிலவுகிறது. இந்த செய்தி கூட நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இது கோயம்புத்தூரில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு வந்து ஒரு வீட்டுக்கு வந்து corona இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி அந்த அவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி தகரம் அடிச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா மறுபடியும் வெளியில போய் ஒரு டெஸ்ட் எடுத்து அதில் வந்து இவருக்கு வந்து corona இல்லை என்று அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து சொல்லுச்சு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எங்களுக்கு தான் corona இல்லை, எங்களுக்கு corona இல்லாத சமயத்தில் வந்து நீங்கள் எப்படி வந்து corona இருக்குதுன்னு எங்களுடைய வீடுகளுக்கு முன்னாடி தகரம் அடித்து வந்து போஸ்ட் ஒட்டுவீங்க அப்படின்னு என்ன பண்ணாருன்னா ஒரு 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 போஸ்ட் ஆட்டம் அடித்து அவருடைய அந்த வீட்டுக்கு முன்னாடியே ஒட்டிட்டார். என்னன்னு ஒட்டிட்டாருன்னா, corona இல்லாத எங்களுக்கு corona என்று சொல்லி எங்களுடைய வீட்டை தனிமைப்படுத்திய மாநகராட்சி மற்றும் தமிழக அரசாங்கத்துக்கு நன்றி என்பது போல ஒரு போஸ்ட்டும் கூட அடித்து ஒட்டிட்டாரு. இது வந்து பல்வேறு செய்திகள்லையும் கூட அடிபட்டிருக்கேன். இது வந்து இப்போ இது ஒரு இதை பார்த்து வந்து என்ன பண்ணாங்கன்னா தமிழக அரசாங்கத்தின் சார்பாகவோ அல்லது மாநகராட்சியின் சார்பாகவோ அவருக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு கூட போட்டாங்க. இது பரவலாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் இது வந்து corona இல்லாதவங்களுக்கு corona அப்படின்னு பல்வேறு இடங்களில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா, corona இருக்குது அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவருக்கு வந்து அரசாங்கத்தின் சார்பாக ஒரு உதவி தொ உதவித்தொகைன்னு சொல்ல முடியாது, அவருக்கு வந்து சிகிச்சை அளிப்பதற்காக ஒரு ஒரு தொகையை வந்து ஒதுக்குறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பாதிக்க பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு வந்து ஒதுக்குறாங்க. அவர்களை வந்து த தனிமைப்படுத்துவது, அவர்களுக்கு வேண்டிய அந்த உணவு உணவை தருவது, அந்த சம்மந்தப்பட்ட அந்த நபரை வந்து ஒரு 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 இடத்துல போய் வைத்து ஒரு ப பதினைந்து இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு வச்சு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பது, அவருக்கு உணவு கொடுப்பது, அதுபோல் வந்து அந்த அந்த த தகரமெல்லாம் அடிப்பது, அப்போ அவர்களுக்கு தேவையான அந்த மாத்திரை மருந்து இதெல்லாம் கொடுப்பதுக்கு அப்படின்னு ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட அந்த நபர்களுக்கு வந்து அரசாங்கத்தின் சார்பாக செலவிடுறாங்க. இவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவ இந்த மாதிரி வந்து செலவிடுவதற்காக வேண்டி இந்த பணத்தை வந்து நம்ம வந்து எப்படியாவது நம்ம நமக்கு corona இல்லாத நபருக்கும் corona இருப்பதாக சொல்லி அவரை கணக்கு காட்டி அந்த பணத்தை நம்ம வாங்கிட்டு, அதாவது அரசாங்க அதிகாரிகள் அந்த பணத்தை நம்ம வாங்கிட்டு அதுலேருந்து ஒரு ஒரு சில சின்ன தொகையை மட்டும் ஒரு செலவழிச்சுட்டு மீதி தொகையை வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும் என்கிற ஒரு கணக்கு ப கணக்குப்படி பல பல இடங்கள் இது மாதிரி நடந்துருக்குது. இது இது சம்மந்தமாக பேப்பர்கள் எல்லாம் கூட வந்திருக்குது. இந்த செய்தியெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது இது ஒரு பக்கம் இருப்பு இருந்தாலும் இப்போ நீதிமன்றமே வந்து இப்போ கேள்வி கேட்டுருக்காங்க, எதற்காக வந்து நீங்கள் வந்து corona பாதிக்கப்பட்டவருக்கு முன்னாடி வந்து தகரம் அடிக்கிறீங்க, இது வந்து எந்த விதியின் கீழே வருது, இதுக்கு வந்து பதில் சொல்லுங்கள். ஒரு முறை அடித்த தகரத்தை வந்து எத்தனை முறை பயன்படுத்துவீங்க? அந்த corona நீங்கள் வந்து இப்படி அடைப்பதற்கான காரணம் அந்த corona பாதிக்கப்பட்ட நபர்களுடைய வீடுகளிலிருந்து வெளியே யாரும் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் போய் இப்போ வாட்ச் பண்ணுறீங்களா, அவர்கள் வெளியே வரவே மாட்டாங்க, ஏதாவது கேரண்டி இருக்குதா என்று பல கேள்விகளை வந்து நீதிமன்றங்கள் சார்பாக நீதிபதிகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதற்கு பதிலளிப்பதற்கு வந்து அவர்கள் வந்து அவ அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. இதற்கு அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறாங்க, அதற்கு நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது என்பதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.